오라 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 오

வீர வணக்கம் வீர வணக்கம் வீரா பேரிடா

அம்மா போயிடு போயிடுமா உள்ள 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 போயிடுவாங்க லேடிஸ்ல முன்னாடி வாங்கமா ஆகும் தள்ளி வாங்கமா அம்மா தள்ளி வாங்கிக்கிறாங்க

போயிடலாம் நீங்க முன்னாடி கட்டிக்க <laughs> எல்லாம் அது ஒழிப்பு போரான்

வீர உரிமை போராடி நம்ம தூய போராடி ஒளிந்து போராடி தலைவர் வீரன் வீரன் எழுச்சி தமிழர் தலைமையிலே எழுச்சி தமிழர் தலைமையிலே முழுவதும் வீர வணக்கம் குறித்துகள் வீர

ম <muchos> ஆமா <laughs> அவங்க được không ạ lên ơi bây giờ mình đi mình đi mình đi mình đi Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ

ವೀರ ವನಕ <aunque mehr chegando> <muchos> அகவணக்கம் செலுத்துவோம் அவரை நெஞ்சிலே இருத்தி அவர் ஆற்றிய அரும்பணிகளை நினைவு நன்றி பெருக்கோடு அவருக்கு அகவணக்கம் செலுத்துவோம் இறைச்சல் எழுப்ப வேண்டாம் மூச்சல் எழுப்ப வேண்டாம் அமைதி காக்க வேண்டுகிறேன்

வீரன் வீரவணக்கம் வேற வணக்கம் வீர வணக்கம் வேற வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை வென்றெடுத்த சீனிவாசனா இருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் வாசனார் பிறந்த நாளில் நாங்கள் உறுதியேற்கிறோம் சாதியத்தை வேறறுக்க சனாதனத்தை வேறறுக்க சமத்துவத்தை வென்றெடுக்க வீர வணக்க நாளிலே

అవును నాన్న right

அப்படி போயிடுங்க ஆப்போசிட் போயிருக்கீங்க பதினாற மதிக்க

ஒ மக்களே போராளி ஸ்ரீவாஸ் இருக்கேன் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்

வேலை செய்வதை திட்டப்ப நான் எடுக்கிறேன்

Este es e -Mira, con esto, mira, ¡Mira, con, esto, con esto. Mira, ¡Mira, con ¡Mira, ¡Mira,